என்னப்பா சம்பந்தமே இல்லாம டாஸ்க் போகுது.
எந்த இரண்டு நபர்கள் கதை சொல்லும் போது ரொம்ப போரிங்கா?
எஃப்ஜேயும் திவாகர் அண்ணாவும்.
திவாகரனை.
எஃப்ஜே சொல்.
அப்பனா இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கிடையாதா? ஏன்னா வெள்ளிக்கிழமைனாலே இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் முக்கியமா ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாரு அது சம்பந்தமா தான் ப்ரொமோ வரும்.
வாட்டர் நான் சொல்றேன்.
கடைசியா நான் ஒரு ஆக்டர்னப்போ என்னால் நம்ப முடியல. நீங்க ஆக்டரா, நான் டாக்டர் தான் நினைச்சேன்ற மாதிரி இச்சேன் அப்படின்னு.
ஆனா இந்த வாரம் இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்காது அப்படின்ட்டு நேத்தே ஒரு தகவல் பரவிருச்சு. சரி, இருந்தாலும் இந்த பிக் பாஸ் டீம் வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா
பண்றீங்க, உங்களுக்கு என்ன ஆசை, அந்த அதெல்லாம் நீங்க கொஞ்சம் சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் பலமா இருந்திருக்கும்.
அதே மாதிரியே வந்து இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து எடுத்து விட்டீங்க. இதை யாரை காப்பாத்துறதுக்குன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னம்னா இந்த வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னா வீட்டுல இருக்க எல்லாருமே சொல்லிடுவாங்க, அது வாட்டர்மெலன் திவாகரும் நம்ம சொர்ணாக்கா பார்வதியும் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு இப்படி இவங்களை காப்பாத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள லைவ்ல சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறது வந்து சோசியல் மீடியால லீக் ஆயிருக்கு. அதுவும் என்ன ஏது அப்படிங்கிற பாத்துலாம். இந்த ப்ரோமோலயே என்ன கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் பாத்துலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கிறதா உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த ப்ரொமோலயே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து இந்த கதை சொல்ல போறோம் அப்படின்னு ஒரு டாஸ்க் இருந்தது இல்ல, ரெகுலர்லாம் நடக்காது. இடையில இடையில ஏதாவது கண்டென்ட் இல்ல இல்ல வெளியில மழை பெஞ்சதுன்னா சரிப்பா அந்த சேரை போட்டு ஆஹ் அந்த கதை சொல்ல போறோம் எவன் எவன் இருக்கான் அதெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தான் நடத்துனாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம டைரக்டர் பிரவீன் காந்தி இருந்தார்ல, அவர் இருக்கப்போ ஒரு ரெண்டு மூணு கதை சொல்ல போற டாஸ்க் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்தது பூரா வந்து சும்மா வந்து உப்புக்கு சப்பானிக்கே வேற கண்டென்ட் இல்ல வேற டாஸ்க் வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வச்சதான் வந்து இந்த கதை சொல்ல போற வந்து டாஸ்க். அதுல யார் வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி வந்து கதை சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேக்குறாங்க. இந்த சீசன்ல அவ்வளவு ஒன்றும் சூப்பரா வந்து கதை இல்ல, நார்மலா ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து கதை நல்லா இருந்தது தவிர மத்த யார் கதையும் வந்து உருப்படியா இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது ஹவுஸ் மேட்ஸ்ல கேட்கும்போது எல்லாருமே ஆப்வியஸா வந்து திவாகர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா திவாகர் வந்து சத்யராஜ் ஒரு படத்துல சொல்லுவாங்களே, அந்த பிறந்த குழந்தையே நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து திவாகர் வந்து நான் படிச்ச ஸ்கூல் எல்கேஜி யூகேஜில ஜாயின் பண்ணல இருந்து இப்ப வர அந்த வாட்டர்மெலன் அப்படின்னு ஒரு ஸ்டார் கிடைக்கிற அந்த பட்டம் கிடைக்க வர கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அரு அரு அருன்னு அறுத்துட்டாரு. அதனால திவாகரை தான் எல்லாம் சொல்லுவாங்க தெரியும். இன்னொன்னு வந்து எஃப்ஜே சொல்றாங்க. ஆனா வாய்ப்பு இல்லையே, எஃப்ஜே சொல்லாத ஆளு நோட் பண்ணி பாருங்க. கனி சொல்லியிருக்க மாட்டாங்க, ரம்யா சொல்லியிருக்க மாட்டாங்க, சபரி சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து எஃப்ஜேயோட ஸ்டோரி வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நேத்தே வியானா வந்து ஒரு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. அது அது கூட பிக் பாஸ் வந்து வியானா பாராட்ட சொன்னாங்க. நம்மளும் வியானாக்கு ஒரு பாராட்டு சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னம்னா விஜே பார்வதியும் திவாகரும் வந்து எல்லாரும் முகத்திலையும் கிழிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே முதல் யோக்கியம் கிடையாது, சரியா? கண்டென்ட்டுக்காக என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு என்னென்னமே வந்து கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வியானா எப்படின்னா கரெக்டா ஆரம்பத்துல வந்து அம்பியா இருந்தாலும் இப்ப வந்து அந்நியன் ஆகுற மாதிரி வந்து சில செயல்களை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து பின்னாடி பேக் ஃபயர் ஆகும்னு வச்சுக்கோங்க. இந்த அன்பு கேங்கெல்லாம் வியானாவை எப்படியும் வச்சு செய்யறதுக்கு இப்பவுமே பிளான் போட்டுட்டு இருக்காங்க, எப்படியும் வச்சு செய்ய போறாங்க. இருந்தாலும் வந்து வியானா வந்து கரெக்டா சொன்னதுக்காக தான் நேற்று பிக் பாஸோட பாராட்டுகள். சரி, இப்ப இந்த இதுக்கு வருவோம். அதாவது வந்து அப்படி வந்து ஹவுஸ்மேட்ஸ்ல மேக்சிமம் வந்து யாரோட கதை ரொம்ப போரா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திவாகரோட கதையும் நம்ம எஃப்ஜேயோட கதையும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஜெயில் கொடுப்பாங்களா கொடுப்பாங்க மாட்டாங்களா, இதுக்கெல்லாம் எதுக்கு ஜெயில் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படின்னா இந்த வாரம் ஜெயில் கண்டென்ட்டும் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, இதுல என்ன அப்டேட் வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கிடையாதாங்க. அதுக்கு பதில் வந்து பிக் பாஸ் வந்து இவங்க மேல வந்து செம காண்டாயி கழுவி கழுவி ஊத்திருக்காராங்க. என்ன கேம் விளாண்டுருக்கீங்க அப்படின்ட்டு வந்து கழுவி ஊத்திட்டு இந்தாங்க நீங்க உங்க ட்ரெஸ் உங்க அடையாளமாவது வச்சுக்கிங்க, எல்லாம் தூக்கி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு வந்து நான் ஃபுல்லா வந்து நார்மலா வந்து அங்கங்க சில பேர் வந்து தன்னோட கோபத்தை காட்டுற மாதிரியும் வன்மத்தை காட்டுற மாதிரி தான் இருக்குமே தவிர வந்து இன்னைக்கு டாஸ்க் கூட இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு அப்டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. போனா இந்த வாரம் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு கனவு கண்டு இருந்த கமருதீனோட நிலைமை என்ன ஆகும்? கமருதீன் மட்டும் கனவுங்களா, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே முக்காவாசி பேர் இந்த வாரம் வந்து கமருதீன் வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க, நான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவருக்கு தான் கொடுக்க போறேங்கிற மாதிரி வந்து ரம்யா ஜோ, அதுக்கடுத்து வந்து அரோரா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சுபிக்ஸா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பிக் பாஸ் காதுல நல்லா வாங்கிக்கிட்டு, ஓ நீங்க ஒரு பிளான் போட்டா நாங்க ஒரு பிளான் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பண்ணி விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பார்வதியும் திவாகரும் வந்துடக்கூடாது. ஏன்னா வந்துட்டாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட இவங்க உண்மையிலே நெகட்டிவ் ஆகி ஓட்டு போடாம சீக்கிரம் வெளியே அனுப்பிடுவாங்க. நம்மளுக்கு அந்த இதெல்லாம் தேவையில்ல. ஒரு எழுபது நாள் வரை அந்த திவாகரையும் பார்வதியும் உள்ளுக்கு வச்சு கண்டென்ட் இப்படியே வாங்கி ஓட்டி கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வைக்காம இருந்திருக்கலாம். பெஸ்ட் பெர்ஃபார்மர் என்னடா போன வாரம் ஒஸ்டா இருந்தா இந்த வாரம் வந்து பெஸ்டா எப்படி ஒரு வாரத்துக்குள்ள மாறிடுவான். அதே மாதிரி வந்து பெஸ்டா வந்து இந்த டைம் வந்து எல்லாரும் கொடுத்துட்டாங்க அப்படின்னம்னா கமருதீன் வந்து நல்லவனா மாதிரி அவனும் கண்டென்ட் கொடுக்க மாட்டான். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தூக்கி இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.